பல்லிங்க பல்லிங்கோட தொல்லை தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. வீடுகளில் நாம் இருக்கிறோமோ இல்லையோ பல்லிங்க இருக்கும். எல்லா வீட்லேயும் பல்லிங்க இல்லாமல் இருக்காது. ஸோ அதை பல்லிங்களை வந்து எப்படி விரட்டலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். காஃபி தூள் காஃபி தூள் இருக்கு இல்லையா, சிறு காஃபி தூளை வந்து மூக்கு பொடியுடன் கலந்து சிறு சிறு உருண்டைகளாக்கி உருட்டவும். பல் குத்தும் குச்சிகளின் முனையில் உருண்டைகளை குத்தி பல்லிகள் நடமாடும் இடங்களில் அவற்றை வைக்கவும். இவற்றை உண்ணும் பல்லிகள் மடிந்துவிடும். நாப்தலின் உருண்டைகள் சிறந்த பூச்சிக்கொல்லிகள். உங்கள் வீட்டு அலமாரிகளிலும் சிங்குகளிலும் கேஸ் அடுப்புக்கு அடியிலும் போட்டு வையுங்கள். பல்லிகளை விரட்டும் சிறந்த முறை இது. மயில் இறகுகள். மயில் இறகுகளை பார்த்து பல்லிகள் பயப்படும். பல்லிகள் வசிக்கும் இடங்கள், நடமாடும் இடங்கள் அருகிலுள்ள சுரு சுவர்களில் மயில் இறகை ஒட்டி வையுங்கள். இதனால் உங்கள் வீட்டிலிருந்து பல்லிகள் ஓடிவிடும். மிளகுத்தூள். பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே மற்றும் மிளகுத்தூளை தண்ணீருடன் கலந்து கொண்டு ஒரு பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே தயாரிங்கள். சமையலறையில் உள்ள அலமாரிகள், டியூப்லைட் இடுக்குகள், அடுப்புகளுக்கு அடிப்புறம் மற்றும் ஃப்ரிட்ஜ் அடிப்புறம் ஆகியவற்றில் இக்கலவையை தெளியுங்கள். இந்த வாசனையால் எரிச்சல் அடைந்து பல்லிகள் ஓடிவிடும். குளிர்ந்த நீர் ஃப்ரிட்ஜில் வைத்து குளிர்ச்சி செய்யப்பட்ட தண்ணீரை பல்லிகள் மீது தெளியுங்கள். இதன் மூலம் பல்லியின் உடல் வெப்பநிலை குறைந்து அவற்றில் அசைய முடியாத நிலை உண்டாகும். அப்போது ஒரு அட்டைப்பெட்டிக்குள் பிடித்து அடைத்து வீட்டிற்கு வெளியே வீசிவிடுங்கள். வெங்காயம். வெங்காயத்தை மெல்லிய துண்டுகளாக வெட்டி சுவர்களில் தொங்கவிடுங்கள். பல்லிகளின் மறைவிடங்களில் போட்டு வையுங்கள். வெங்காயத்திலுள்ள கந்தக ஆவியானது பல்லிகளால் சகிக்க முடியாத மணத்தை உண்டாக்கும். இதனால் பல்லிகள் அவ்விடத்தை விட்டு ஓடிவிடும். முட்டை ஓடுகள். முடிந்த அளவுக்கு முழுதாக காட்சியளிக்கும் கோழி முட்டை ஓடுகளை பல்லிகள் நடமாடும் பகுதிகளில் போட்டு வையுங்கள். வீட்டுக்குள் வேறு ஒரு பெரிய உயிரினம் இருப்பதாக கருதி பல்லிகள் ஓடிவிடும். முட்டை ஓடுகளை முப்பத்தி நாலு வாரங்களுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். ஸ்ப்ரே பாட்டில் ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் வெங்காயச்சாறு மற்றும் தண்ணீரை கலந்து கொள்ளுங்கள். அதில் சிறிதளவு பூண்டு சாற்றினையும் கலக்கவும். நன்றாக குலுக்கி இதனை வீட்டு மூலைகளிலும் விரும்பும் இடங்களிலும் தெளியுங்கள். அல்லது பூண்டு பற்களை கூட வீட்டு மூலைகளில் வைத்து பல்லிகளை விரட்டலாம். நன்றி, வணக்கம்.